விவசாயம் இந்தியாவின் உயிர் நாடி கிராமங்களில்தான் இருக்குதுன்னு நம்ம மகாத்மா காந்தியே சொல்லியிருக்கிறார் அந்த கிராமங்களோட ஜீவனாக இருக்கிறது விவசாயம் மனுஷங்களாக பிறந்த யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் பசிதாங்க கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவனுக்கும் பசிக்குது பரம ஏழைக்கும் பசிக்குது நம்ம எல்லோருடைய பசிக்கும் சாப்பாடு போடுறது வயக்காட்டில் வேலை செய்கிற அந்த ஏழை விவசாயிங்க தாங்க அந்த விவசாயமும் எப்போவுமே இயற்கையை சார்ந்து தாங்க இருக்குது பாடு இந்த வருஷம் நல்லா விளையணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் நல்ல வாக்கு சொல்லி நடவ ஆரம்பியுமா யாரை கேட்டீங்க விவசாயம் பண்றீங்க நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை பண்ணிருக்கேன்ல இது எங்க மண்ணு எங்க பூமி நாங்க யாரு கிட்ட கேட்கணும் முடிஞ்சு போச்சு அப்புறம் என்ன வண்டியில ஏத்த வண்டி தான் போற சாங்கி